அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே. அதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்துட்டு அவங்க பாப்பா பேர் அஃப்ராவா, அவங்க பேர் சொல்ல சொன்னாங்க. அஃப்ரா குட்டி எப்படி இருக்கீங்க? நம்ம பாப்பா பேர் கூட அஃப்ரா தான். இப்போ நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் கடகடன்னு வேலை செய்வோம்ல, அதே மாதிரி இந்த அடுப்பில் டீயை போட்டுட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு ஆப்பிள் தான் கட் பண்ணி கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி மேடம்க்கு எப்பயுமே ஆற வைப்பேன்ல, அதே மாதிரி கிண்ணத்தில் டீயை ஊற்றி ஆற வச்சாச்சு. இன்றைக்கி பாப்பாவோட ஃபேவரட் கார சட்னி தான். தக்காளி, வெங்காயம், வரமிளகா, பூண்டு போட்டு செய்வேன்ல, அதே சட்னி தான் இன்றைக்கி. வாரத்தில் ஒரு நாளாவது இந்த சட்னி நான் செஞ்சிருவேன். பாப்பாவுக்கு குட்டி தோசையும் ரெடி பண்ணி கொடுத்துருவேன். ரெண்டுமே அவளோட ஃபேவரெட்டு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிட வேண்டியது தான். எப்பயும் போல் மாவை கரைச்சி நம்ம குட்டி தோசையும் சுட்டுடலாம். நெய் நல்லா ஊற்றி சுட்டோன்னு வைங்களேன், அஃப்ரீன் குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு சுட்டுட்ருக்கேன். என்னமோ நம்ம பிள்ளைங்கள நிறையா திட்டுவோம். ஆனால் பாருங்களேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளே ஃபீல் பண்ணுவோம், ஏன்டா இப்படி திட்டுறோம், சின்ன சின்ன தப்புக்கெல்லாம் திட்டுறோமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுவோம். நான் அப்படி தான் ஃபஸ்ட்டு நல்லா திட்டிடுவேன் அவ செய்கிற தப்புக்கு, அப்புறமா உட்காந்து ஃபீல் பண்ணுவேன், எதுக்குடா இதுக்கெல்லாம் போய் திட்டுறோன்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது ஏன்னா நம்ம பிள்ளைய வந்துட்டு இன்னொருத்தர் யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி ஒரு தாட் இருக்கும்ல, அதே மாதிரி தான் எனக்கும். நான் என்ன வேணால் திட்டலாம், மற்றவங்க திட்டுற மாதிரி என் பிள்ளை இருக்கக்கூடாதுல்ல, அதை தான் மோஸ்ட்லி நான் யோசிப்பேன். இப்போ பாப்பாவுக்கு புரியாது, அப்புறமா புரிஞ்சுக்கிருவாங்க. அவங்களே வந்துட்டு சாரி சொல்லுவாங்க. அது வரைக்கும் வந்துட்டு பெட்டர் தான். அஃப்ரீன் பாப்பா எப்படி இருக்காங்க, நம்ம அஃப்ரா குட்டி எப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கடைக்குட்டி எப்பயுமே வாண்டாதான் இருப்பாங்க. மோஸ்ட்லி நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான். அப்படியே பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு குட்டி தோசையும் அழகாக சுட்டு டிஃபன் பாக்ஸில் அடுக்கி வச்சாச்சு. இந்த தோசைக்கு இந்த கார சட்னி சூப்பராக இருக்கும். அது என்னமோ நம்ம நார்மலாக பெருசாக சுடுவோம்ல, அதுக்கும் இதுக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. குட்டி குட்டியாக சுட்டு டிஃபன் பாக்ஸ்லேயும் பேக் பண்ணியாச்சு. இதுதான் பாப்பாவுக்கு இன்றைக்கி லஞ்சு. அப்படியே கார சட்னியை அரைச்சிடலாம். சூடாக இருக்குல்ல, ஆறுனதுக்கப்புறம் அரைச்சோன்னு வைங்களேன், லஞ்சும் ரெடி ஆயிரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா டிப்ரெஷன், இதை பற்றி நான் நிறைய பேர்கிட்ட கேட்கணும்னு நினப்பேன். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பா இருக்கிறதுனால நைட்டு தூங்க மாட்டோம்ல, ஆனால் அது எப்படி கோவமாக வரும் தெரியுமா? நமக்கு யார்கிட்டையும் சொல்லவும் முடியாது. இதனால தான் நமக்கு கோவம் வருது, நம்மளாலே கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி டைம்லலாம் கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுவும் பாப்பாவை பார்க்க யாருமே இல்லாமல் நம்மளே பாப்பாவை பார்த்துக்கிட்டு அப்படி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்கும். அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் தான் நான் video எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு பிடிச்சது வந்துட்டு இந்த video எடுக்கிறது தான். அதில் தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நடுவில் கொஞ்ச நாள் விட்டுருந்தேன்னா ஏதாவது ஒன்றுத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னு வைங்களேன், அந்த டிப்ரெஷன் கண்டிப்பாக குறையுது. நான் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ட்ரை பண்ணி என்னோடய டிப்ரெஷனை குறைச்சிக்கிட்டேன். நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும்ல, நிறைய பேர் டிப்ரெஷனில் இருப்பாங்க, யார்கிட்டையும் ஷேர் பண்ணணும்னு தோணாது. அதுவே பார்த்தீங்கன்னா கோவமாக கூட இருக்கும். அதனால் வந்துட்டு யாரும் மோஸ்ட்லி ஷேர் பண்ண மாட்டோம்ல. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சது ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதில் வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக டிப்ரெஷன் குறைஞ்சி போயிடும். அப்படியே பாப்பாவுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் இருந்துச்சா, அதையும் பேக் பண்ணிவிட்டு பாப்பாவை போய் இப்போ கீழே அமுச்சு விட்டுட்டு வரணும்ல, அதுக்காக புர்காவை மாட்டியாச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள அப்படியே தோளில் தூக்கி போட்டுட்டு போகணும், தண்ணி வேற அடிக்கணும். பாப்பா அப்படியே எந்திரிச்சிட்டா தோளில் போட்டவொடனேயே.
விட்டுட்டு போகவும் முடியாதுல்ல, அதனால தான் தூக்கிட்டு போயிடுவேன். தூக்கத்தோடு தூக்கிட்டு போகிறேன், பார்க்கவே பாவமாக இருக்குது. தொட்டியில் போட்டுட்டும் போக முடியாது, நம்ம வீடு மேலே இருக்குல்ல. பக்கத்து வீட்டில் நம்ம ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்களும் இன்றைக்கி தூங்கிட்டு இருந்தாங்களா, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு விட்டாச்சு. வந்தவொடனே மேடம்க்கு வந்துட்டு சாப்பாடு கொடுத்து தூங்க வச்சுட்டேன். இன்றைக்கி ஃப்ரைடே இல்லையா, ஸ்பெஷலாக குக் பண்ணணும்ல. அதுக்கு முன்னாடி அண்ணன் வந்துட்டு கொஞ்சம் பழம்லாம் வாங்கி கொடுத்து விட்டுருந்தாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். இப்போ என்னமோ நம்ம அஃப்ரா குட்டிக்கு இந்த மாதுளம் பழம் மேலே ஒரு கிரேஸு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த கமலா ஆரஞ்சு மேலே ரொம்ப பிடிக்கும். அதனால் அதுவும் வாங்கி கொடுத்துருந்தாங்க அண்ணன். அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்த மாவெல்லாம் அப்படியே ஊற்றி, நமக்கு பொறுமை இல்லை, ஒரே தோசையாக ஊற்றிட்டு சட்னி கொஞ்சம் இருந்துச்சா, நேற்று வச்ச புளிக்குழம்பு கொஞ்சம் சுண்ட வச்சு வச்சுருந்தேன், அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சுக்கிடுவேன். நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி என்னோட பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுதான். மிச்சம் மீதி இருக்கிறத வச்சு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சிருது. மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம அம்மாவும் இப்படி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம அம்மா ஆகும்போது தான் இதெல்லாம் நமக்கு தெரியுதுல்ல. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டை உட்காந்து நல்லா பொறுமையாக உட்காந்து சாப்பிட போகிறேன். தோசை பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. எனக்கு ஆம்லேட் சாப்பிடணும் போல் இருந்துச்சா, முட்டையை உடச்சி ஊற்றும் போதே மஞ்சள் கருவும் கலங்கிருச்சு. சரி பரவாயில்ல, நம்ம தானே சாப்பிட போகிறோம்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா மேடம் தூங்குறதுக்குள்ளே நம்ம குக் பண்ணி முடிக்கணும்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா chicken கிரேவி வச்சுட்டு அப்படியே தேங்காய் சாதம் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தான். சின்ன வெங்காயம் இருக்கிற வரைக்கும் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் அது ஒரு குழம்பு தனி டேஸ்ட்டில் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு இவ்வளோ திக்காக தான் சிஸ்டர் நான் அரைப்பேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பின்னாடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நான் தண்ணியெல்லாம் ஊற்றாமல் அரைப்பேன்னா அதனால தான் சீக்கிரமாகவும் கெட்டும் போகாது, கலரும் சேஞ்ச் ஆகாது. நல்லா திக்காக அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறலாம். அவ்வளோதான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு எப்பயும் நான் செய்வேன்ல chicken குழம்பு, நம்ம வீட்டில் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருப்போம்ல, அதை போட்டுட்டு சிம்பிளாக ஒரு கிரேவி மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு அவ்வளோதான். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னோடய day in my life vlog தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன்னு எனக்கு தெரியல, டெய்லி அதே வேலை தான் செய்கிறேன். பட் அவங்களுக்கு என்னவோ பிடிச்சிருக்கு. நிறைய பேர் கேட்குறது பார்த்தீங்கன்னா DMI day in my, அதை வந்துட்டு ஷார்ட்டாக கேட்பாங்க, டக்குன்னு சொல்ல வரல, அதுதான் கேட்பாங்க. மிளகு கறி வந்துட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நான் சிம்பிளாக தான் செஞ்சுருந்தேன். ஒரு மாதிரி சுக்கா சொல்லுவாங்கள்ல, மிளகு சுக்கா, அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். நிறைய வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம போன்லெஸ்ஸாக கொஞ்சம் chicken எடுத்து வச்சுருந்தேன்னா அதில் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு கல் உப்பு போட்டுட்டு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் செய்வேன். ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்துட்டு சின்ன வெங்காயம் யூஸ் பண்ண போகிறேன். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்காது, நல்லா ட்ரையாக இருக்கும். இப்போ வந்துட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். chicken வந்துட்டு வேக ரொம்ப டைம்லாம் எடுக்காது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா chicken குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கா. இங்கிட்டு வந்துட்டு chicken வேகிறதுக்குள்ளே நான் சின்ன வெங்காயத்தை உரிச்சிருவேன். இப்படி தான் பார்த்தீங்கன்னா சைட் பை சைடு வேலை செஞ்சோன்னு வைங்களேன், நம்மளோட டைமும் சேவ் ஆகும், வேலையும் முடிஞ்சு போயிடும். நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் டைம் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னா குட்டி பாப்பா இருக்காங்கல்ல, அதனால் கடகடன்னு வேலையை முடிச்சாதான் நெக்ஸ்ட் வேலைக்கு நம்ம போக முடியும்ல.
நிறைய சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த மிளகு கறி மிளகு சுக்காவில் வந்துட்டு சின்ன வெங்காயம் நிறையா போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணால் கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்கலாம். ஏன்னா இதில் கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குமா, அதனால் உங்களுக்கு கலர் வேணும்னா கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் எதுவுமே போடலை. மேடம் பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோடனே உங்களுக்கு ஆப்வியஸ்லி தெரியும்ல, கொஞ்சம் மூட் அவுட்டாக இருப்பாங்க. அதனால் அவங்க கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேடம் வேறு தலைக்கு குளிக்க வைக்கணும். இப்போ வந்துட்டு நல்லா பேச ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாவை வந்துட்டு நிறையா video எடுக்க முடியல, ஏன்னா டைமே கரெக்டாக இருந்துச்சு. அதுவும் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஏதோ ஒரு சோம்பேறித்தனம். இன்னும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஸ்காகல. ஆனதுக்கப்புறமா அஃப்ரா குட்டி எப்படி பேசுகிறாங்க நீங்களே பாருங்களேன். ஃபஸ்ட்டு பேசுறதுக்கு இப்போவும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது. கண்டினியூஸாக வேர்ட்ஸ் எல்லாம் ஜாயின் பண்ணி பேசுகிறாங்க. ஃபஸ்ட்லாம் அத்தா போயிட்டான் அப்படி சொல்லுவாள், இப்போ வந்துட்டு அத்தா போயிட்டாங்க அப்படின்னு வந்துட்டு மரியாதையாக பேச ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மாஷால்லா பார்க்கும்போது அழகாக இருக்குது. நிறையா பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, அல்லாஹூ, அதெல்லாம் வந்துட்டு கண்டினியூஸாக சொல்கிறாங்க. நம்ம எது பண்ணும்போது சொல்லுவோம்ல, அதே மாதிரியே பாப்பாவும் நம்மளை பார்த்து ஃபாலோ பண்ணுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா chicken கிரேவியும் ரெடி ஆயிருச்சு. இங்கிட்டு சிக்கனும் வெந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் வெறும் மிளகு தான் போட போகிறேன். எப்பயுமே நம்ம வீட்டில் வந்துட்டு மிளகு, ஜீரகம், சோம்பு அது மூணுமே அரைச்சி வச்சுருப்போம். ஆனால் இந்த சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு மட்டும்தான் போடணும். அதோட ஃப்ளேவர் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்தோன்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரச சாதம் அதுக்கெல்லாம் கூட சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மிளகு சுக்காவும் ரெடி ஆயிருச்சு. நான் பார்த்தீங்கன்னா இப்படி தான் செஞ்சேன் சிஸ்டர். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கடைசியில் கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்கிடலாம். உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரி ஜூஸியான ஃபீல் வேணும்னா கொஞ்சோண்டு தயிர், chicken வேகும்ல, அப்போ கொஞ்சோண்டு தயிர் ஊற்றி வேக வச்சிங்கன்னு வைங்களேன், நல்லா ஜூஸியாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம chicken பெப்பர் சுக்காவும் ரெடி ஆயிருச்சு. அப்புறமா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே தேங்காய் பால் ஊற்றாமல் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்வேன்ல, அந்த தேங்காய் சாதம் ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக நெய்யும் ஊற்றிக்கிட்டேன், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றி செய்யும் போது நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. வெங்காயம், ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு எப்பயும் தாளிப்பெல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு தண்ணி எல்லாம் அளந்து வச்சுட்டு புதினா கொத்தமல்லி போட்டு கொதிக்க வச்சோன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் அரிசி போட்டுட்டு தம்மில் போட்டுற வேண்டியது தான். எப்பயுமே ஆல்ரெடி நான் செஞ்சுருக்கேன், இது ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான், நம்ம சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இது வந்துட்டு நல்லா வற்றி வர்றதுக்குள்ளே நான் வந்துட்டு க்ளீனிங் ப்ராசஸ் எல்லாம் இருக்கும்ல, பாத்திரம் கழுவுறது அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் முடிச்சுட்டு அஃப்ரா குட்டி குளிக்கிறதுக்காக சுடு தண்ணி இந்த அடுப்பில் போட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்புக்கு பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் ஆயில் ஆயிருக்கும்ல, அதையும் கையோட கையாக க்ளீன் பண்ணிட்டேன். அவ்வளோதான், நம்ம வேலை ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. பாப்பாவையும் பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சுட்டேன்.
பாரு. அத்தா பாருமா, இங்க பாருமா, அத்தாவா. நம்ம இங்க பாரு, இங்க பாரு.
ஐயோ.
டேய் டேய், தலை சீவனமா?
விட்டுட்டு
சீவனமா? சரி போ, தலை சீவனம்.
சரி போங்க, அப்ப நீங்க போங்க, வரலையா?
நிமிர்ந்து பாரு. ஆ, அவ்வளோ.
திரும்ப அம்மாட்ட காமி.
எங்க காட்டு.
தங்கம். வாவ் வா, இங்கே காமி. சூப்பர். போங்க அத்தா, இறங்கு வா, அத்தா விட்டு போயிடுவாங்க வா. அல்ஹம்து.
நீங்க இறங்கிட்டியாத்தா?
கிளம்பிட்டா வருங்க உங்களுக்கு முன்னாடியே.
செப்பல் எங்க மொத்தம் செப்பல்? அது வேணாமா, சொல்லுங்க.
வா. அஸ்ஸலாமு அலைக்கும் அஃப்ரா. அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு போ. ம், ஓகேம்மா.
போமா.
ஆ சரிம்மா, டாட்டா.
என்ன நடக்கிறேன்?
உங்களே அவனையும் கூப்பிட்டு போகிறேன் அவங்களும் இருக்கு. சரி பார்த்து போங்க, டைம் ஆச்சு. தூக்குங்கங்க, நாளைக்கு போவீங்க, தொழுகை முடிஞ்சிட போகுது. டாட்டா தங்கம். அஃப்ரா பார்த்து போங்க.
எங்க போகுது? கோழி பார்க்கவா? ஆ? கோழியா?
அஃப்ரா குட்டியும் பார்த்தீங்கன்னா அவங்க அத்தா கூட கிளம்பிட்டாங்க. அம்மா வீட்டில் விட்டுட்டு அப்படியே அவங்க பள்ளிக்கு போயிடுவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடு துடைக்கிற வேலை இருந்துச்சு, அதெல்லாம் முடிச்சுட்டு மற்ற எல்லா வேலையும் முடிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நான் நமாஸ் படிக்கணும். நம்ம வீட்டில் குழம்பு இதுதான், chicken குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கறி மசாலா ரெசிபி வந்துட்டு நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டிசப்பாயின்மெண்ட்டே இருக்காது, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பெப்பர் சிக்கனும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் ரெடி ஆயிருந்துச்சு. சுக்கா chicken, pepper chicken வந்துட்டு இன்னொரு ஸ்டைலில் நான் பண்ணுவேன். ஆல்ரெடி அதுவும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். சாப்பாடும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து போச்சு. ஒரு கிளறி கிளறி விட்டுருவோம், இல்லைன்னு வைங்களேன் ஒரு மாதிரி செட் ஆயிரும்ல குக்கரில், அதனால அதையும் கிளறி விட்டாச்சு. இப்போ நம்ம நமாஸ் படிச்சுட்டு நெக்ஸ்ட் வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நமாஸ் படித்து முடித்தேன். நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன். தேங்காய் சோறு, தேங்காய் எண்ணெய் தேங்காய் சோறு, ஐயோ உளறல, தேங்காய் எண்ணெய் நெய் மட்டும் போட்டு ஒரு தேங்காய் சோறு வச்சுருந்தேன். தேங்காய் பால் ஊற்றாத தேங்காய் சோறு. அப்புறமா பார்த்தீங்கன்னா chicken கிரேவி. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க chicken ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் chicken தான் வாங்குறோம், மட்டன் எப்பயாவது தான் வாங்குவோம், ரேராக தான் வாங்குவோம். இன்ஷால்லா வந்துட்டு கம்மி பண்ணிக்கிறேன் சிஸ்டர். அதான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குல்ல, அதனால தான் இன்ஷால்லா வந்துட்டு கம்மி பண்ணுறேன். chicken வந்துட்டு உடம்புக்கு நல்லது இல்லை தான், ப்ரைஸ் கம்மியாக இருக்கிறதுனால அப்பப்போ வாங்கிக்கிறது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு மிளகு கறி செஞ்சுருந்தேன். சும்மா வெறும் மிளகு வரமிளகா போட்டு மட்டும் ஒரு மிளகு கறி மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் பார்த்தீங்கன்னா அதுதான், அவ்வளோதான். அஃப்ரா குட்டியும் அவங்க அத்தாவும் நமாஸ் படிக்க போயிருக்காங்க. வந்தவொடனே சாப்பிட வேண்டியது தான். அஃப்ரீனம்மா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி ஃப்ரைடேல, அதனால் அஃப்ரீனம்மா வந்துட்டு ஸ்கூல் போயிட்டாங்க. கேட்டிருந்தாங்க கம்பமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொந்த வீடா சிஸ்டர்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இல்லை சிஸ்டர், இன்ஷால்லா வந்துட்டு நம்மளா கட்டுவோம், அல்லா கிட்ட துவா செஞ்சுக்கிடுவோம். அல்லா வந்துட்டு எப்போ வேணால் யாரை வேணால் எப்படி வேணால் மாற்றலாம்ல, அதே மாதிரி நமக்கும் வந்துட்டு ஒரு ஸ்டேஜ் வந்துட்டு அல்லாஹ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அவ்வளோதான். நம்ம தொழு துவா கேட்போம், அல்லாஹ் நமக்கு கண்டிப்பாக தருவான். அவ்வளோதான். சொந்த வீடுலாம் இல்லை சிஸ்டர்.
இன்ஷால்லா வந்துட்டு நம்ம கட்டுவோம், சரியா? நம்ம அண்ணன் வந்துட்டு கட்ட வைப்போம், சரியா? இன்றைக்கி வந்துட்டு இந்த day in my vlog மாதிரி தான் video எடுத்தேன். உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். நாளைக்கு வந்துட்டு சாட்டர்டே இல்லையா, நாளைக்கு ஸ்கூல் இருக்கா இல்லையான்னு தெரியலை. இருந்துச்சுன்னா காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சிறது தான், இல்லைன்னு வைங்களேன் கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிப்போம்ல, அதே மாதிரி எப்பயும் நம்ம லேட்டாக எழுந்திரிப்போம்ல, அதே மாதிரி லேட்டாக எழுந்திரிச்சிட்டு day வை கண்டினியூ பண்ணுவேன். அவ்வளோதான் என்னோடய vlog பார்த்தீங்கன்னா இதோட முடிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நாளைக்கு என்ன வீடியோன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு எப்படி சிஸ்டர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு சொல்லிட்டு நம்மளோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர் அக்கா வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அப்படியே வந்துட்டு ஜமீலா பேகம் அவங்க பேர், அக்கான்னு தான் கூப்பிடுவேன் நான் அவங்கள. அவங்க டெய்லி நம்ம video பார்த்துருவாங்க. அவங்க ரிலேட்டிவ் யாருக்கோ குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலன்னு சொல்லிட்டு அதை கூட கமெண்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஷர்மி, அஸ்மி, அப்புறம் வந்துட்டு நிறைய பேர் இருக்காங்க. டக்கு ஞாபகத்துக்கு வராதுல, அந்த மாதிரி தான். யுவரேணு, சௌபர், சாதிக், அந்த மாதிரி நிறையா ஐடி நேமாக இருக்குமா மோஸ்ட்லி. அதனால் வந்துட்டு டக்குன்னு சொல்ல முடியல. ஃபாத்திமா, அப்புறம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பேர் என்ன, ஸ்ரீலங்காவிலேருந்து தான் நம்ம சேனல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குது. சென்னையை விட்டுட்டு ஸ்ரீலங்காவிலேருந்துலாம் நம்ம சேனலை பார்க்குறாங்கல்ல, அப்போ நம்ம ஹாப்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இஞ்சி பூண்டு எப்படி சிஸ்டர் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இஞ்சி பூண்டு அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்துட்டு ஒரு 3/4 கிலோ, 1 கிலோ இஞ்சி எடுக்கிறேன்னா 3/4 கிலோ பூண்டு எடுத்துக்கிடுவேன். சில பேர் வந்துட்டு ஈக்குவல் குவான்டிட்டியில் எடுத்துக்கிடுவாங்க. நான் பார்த்தீங்கன்னா இஞ்சியோட குவான்டிட்டி மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடுவேன். அப்புறம் வந்துட்டு தண்ணி ரொம்ப மோஸ்ட்லி சில பேர் தண்ணி நிறையா ஊற்றி அரைப்பாங்களா, அந்த மாதிரி நான் அரைக்க மாட்டேன். மிக்சி ஜார்லேயே நல்லா சுற்றிச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைப்பேன். அதான் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்துட்டு அப்படியே இருக்கும். நான் என்னோடய இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட காமிச்சிருப்பேன், நல்லா திக்காக இருக்கும். மோஸ்ட்லி தண்ணியே சேர்க்க மாட்டேன் சிஸ்டர். வேணும்னா மட்டும் நம்ம மிக்சி சம்டைம்ஸ் வந்துட்டு சுத்தாதில்ல, அப்போ மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவேன். அப்படி தான் பார்த்தீங்கன்னா நான் அரைப்பேன். மற்றபடி வேறு எதுவுமே நான் ஆட் பண்ண மாட்டேன். ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா உப்பு எண்ணெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். மண்டியாடா, தொழுதியாடா? எப்படி தொழுத? அல்லாஹ் அக்பர்னு தொழுதுச்சா புள்ள, பார்த்தீங்களா? எப்படி தொழுதுதங்க? அப்படி தொழுதியாடா? அல்லாட்ட எப்படிம்மா துவா கேட்ட? ஷூ அழகா இருக்கு, யார் போட்டு விட்டா? அத்தா எங்கம்மா? கலட்டவா? காட்டு கலட்டுறேன். சொன்ன உடனே செய்யணுமா? ஆ, கழட்டிடு. தங்கக்கிளி, அத்தாவை எந்த கண்ணு தேடுது? அந்த கண்ணு தேடுது வேலைக்கு போனோடனே. உள்ளே வைக்கவாம்மா? மாடி அம்மாடி, ஃபஸ்ட் டைமா உள்ள போம்மா, பத்திரமா இருக்கும்மா. சரிடா. ஒழுங்கா போட்டுடா.
என் செல்ல குட்டி எங்க? அப்புறம் குட்டி எங்க? என்ன பண்றாங்க? தூங்கி எழுந்திரிச்சோன்னே மூட் ஆஃப் ஆயிடுமா? மேடம் கொஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? அடி போடவா? அத்தா எங்கம்மா? போயிட்டாங்க. மரியாதையா பேசுறீங்க வர வர. என்ன தங்கம், எப்படி சொல்லணும் அத்தாவை? வாங்க, போங்க, சாப்பிட்டீங்களா? போயிட்டாங்க. அப்படி சொல்லணும். என்னம்மா? போயிட்டான் அப்படி சொல்லக்கூடாது, சரியா? அப்படி சொல்லக்கூடாது. என்னம்மா? ஓகே ஓகே சொல்லுங்க. அப்படி சொல்லணும். அப்புறம் கண்ணு எங்க இருக்கு என் தங்க கிளிக்கு? இது என்னம்மா? என்னது தங்கம்? இது என்னது? பௌபோ இல்லை, வாய். அழகு வாய். அப்புறம் வந்துட்டு பாயா மாறிட்டா. என்னம்மா, பாய் ஆயிட்டாங்க ஹேர் கட் பண்ண உடனே. என்னம்மா குட்டி வீராவா நீங்க? உங்க அத்தா பேர் என்ன? உங்க அத்தா பேர் என்னது? வீராடு. ஆ? உன் பேர் என்ன? உன் பேர் என்னடா? அஃப்ரா. சரி, அம்மா பேர் என்ன? ஆஹா, யா சொல்லு. அக்கா பேர் என்ன? அஃப்ரீன். அத்தா எந்த கண்ணு தேடுது? எந்த கண்ணு தேடுமா அத்தாவை? எப்படி அழகு அத்தாவை காணான்னு அழுதியம்மா. அம்மாடி, அப்புறம் குட்டி வளர்ந்துட்டீங்களா? ஸ்கூலுக்கு போறீங்களா? ஸ்கூலுக்கு போறீங்களா? இப்போ 10 வரைக்கும் சொல்றியா? அம்மா சொல்லித்தரேன். 1 2 3 4 5 6 7 8 9 10. சரி, அ ஆ இ சொல்லுவோமா? அ சொல்லுங்க. அ ஆ சொல்லு. ஆ. சரி, ஏபிசிடி சொல்லுவோம். ஏ பி சொல்ல மாட்டியா? சொல்லுவா அஃப்ரா. ஏ பி. அவுது பில்லாஹி சொல்லுமா? அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம். சரி, சாப்பிடும் போது என்ன சொல்லணும்? பிஸ்மில்லா. என்ன சொல்லணும்? சாப்பிட்டு முடிச்சோன்னு என்ன சொல்லுவீங்க? அல்ஹம்துலில்லா.
அல்லாஹு சொல்லுங்க. அல்லாஹு. அழகு வாய், அழகு வாய். முடி ஹேர் கட் பண்ணோன்னு ஃபேஸே மாறிடுச்சே. முடி வளர்ப்போம், பெருநாளைக்குள்ள வளர்த்துடலாம், சரியா? அப்புறம் தூங்கி வச்சுட்டாங்க. அஃபி எங்கம்மா? மாசாக்கு போயிட்டா. எங்க தூங்க போறியா? என்ன வாய் இது, என்ன அழகழகா பேசுது. வர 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 சூப்பரா பேசுது. ஜாயிண்டிங்கா பேசுது, ஜாயிண்டிங்கா பேசுது. யார் சொல்லி கொடுத்தா?
அம்மா.
அம்மாடி தங்கம். உனக்கு யார் ரொம்ப பிடிக்கும்?
அம்மா, அத்தை.
அம்மா அத்தா பிடிக்குமா? அஃபி? ஆ, அஃபி. ஆ.
அத்தா.
ம், சரி. யார் மேல பாசம்?
அம்மா.
அல்லாஹு. சரி, இங்கே சாஞ்சுக்கோங்க, இங்கே வலிக்காது. அப்படி படுத்துக்கோங்க. யார் மேல பாசம்? யாசு பாசமா? அத்தை பாசம் இல்லையா? யார் மேல பாசம்? சின்ன பிள்ளைல நீ கொட்டாய் விடும் போது அம்மா இப்படி வாய் மூடி விடுவேன். நண்டு வருது, நரி வருது. சரி, எல்லாரும் ஹாய் சொல்லு. ஹாய். வேணாமா?
அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சிட்டாங்க. எப்பயும் போல் கொஞ்ச நேரம் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு வந்துடலாம். இந்த vlog பார்த்தீங்கன்னா இதோட முடிஞ்சிச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
இங்க பார்த்து சொல்லு, எப்படி சொல்றாங்க? இடியாப்பம் சொல்றாங்களா? நீ சொல்லு. அஃபி சொன்னாளா? ஆ, அஃபி வரியா கேளு.
அஃபி வரல.
பூட்டியாச்சா? வா அஃபி, கூப்பிடு. வாங்க போலாம். போலாமா?
வா அஃபி, தூக்குறேன் வா.
நான் போட்டுக்கிறேன். சரி, இடியாப்பம் சொல்லு.
இடியாப்பம்.
உடிக்கிறாங்களா? சரி, வாங்க போலாம். இப்படி வாங்க போ.